பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து சரண பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா, எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பால தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. தீயரும்பு அண்டாம துசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணு ரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பால் சோரம் ஊட்டி வளர்த்த அம்மா பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா, எல்லாமே சும்மா. ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்பான கூலை குடிச்சி நெல்லு சோற பொங்கி கொடுத்த கடை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தைச்சு கொடுத்த சிறுவாறு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த கடை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தைச்சு கொடுத்த சிறுவாறு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த பட்ட துன்பம் போதுமுனா பதியில உசுர விட்ட யா அம்மா ஆ ஆ. பட்ட துன்பம் போதுமுனா பதியில உசுர விட்ட பட்டு தொட்டில் கட்டுன உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட ஆறாரோ சொன்ன வாய்க்கு அரிசி அள்ளி போட வச்ச பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன கொடம் உடைக்க வச்சு புட்ட உன்னை பட வார்த்தை இல்லையா அம்மா காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரம் சும்மா. உன்னை பட வார்த்தை இல்லையா அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரம் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. உன் அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா, எல்லாமே சும்மா. ஓட்டுறா டைட்டா இல்லைங்க. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாழ்க்கப்பட்ட கோபுரமாயா உசுர கொடுமைய தாங்கிக்கிட்ட. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனு பட்ட அத்தனைய நான் படிக்க ஆயுசுக்கம் தாங்கிக்கிட்டேன். அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனு பட்ட அத்தனைய நான் படிக்க ஆயுசுக்க தாங்கிக்கிட்ட. கொஞ்ச நேரம் காணலனா அங்கமே நீ பதறி நிப்ப. ஏன் அம்மா ஆ கொஞ்ச நேரம் காணலனா அங்கமே நீ பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. என் புள்ள கலெக்டருனா எட்டு ஊரு சொல்லி வச்ச. தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்ச. பாலு சோரம் ஓட்டி வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலு சோரம் ஓட்டி வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா, பாவி மக சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. எல்லாருக்கும் சொல்கிறேன், அம்மா இருக்கும் போதே நல்லா பார்த்துக்கோங்க. தாயோட இந்த உலகத்தில் எந்த ஒரு சக்தியும் இல்லை. அம்மா இருக்கும் போதே பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஆதரவா நீ இருந்தா என் தாயே சொந்த பந்தம் தேவையில்லை. என்னை விட்டு போனதா எனக்கு தான் யாரும் இல்லை. வாழும்போதே பார்க்கலையே அம்மா மன புரியலையே, என்னை விட்டு போகும்போது என் தாயே சொல்லிவிட்டு போகலையே. வாழும்போதே பார்க்கலையே தாய் மன புரியலையே, என்னை விட்டு போகும்போது சொல்லிவிட்டு போகலையே. பூமிக்கு வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டேன் என் அம்மா. ஆ. பூமிக்கு வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டேன். என்னையே பிரிஞ்ச தாய அருமைய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாழும்போதே பார்த்துக்கடா நண்பா, தாய தீமையதனை காத்துக்கடா எப்போதும் அன்பா. வாழும்போதே பார்த்துக்கடா நண்பா, தாய தீமையதனை காத்துக்கடா எப்பொழுதும் அன்பா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா, எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, எல்லாமே சும்மா.
Crazy mother.
Better rap.